நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. சுட சுட இட்லியும் ரேஷன் பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சாம்பாருக்கு நம்ம எடுக்க போகிறது ரேஷன் பருப்பு. இதை நல்லா ஒரு மூணு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டோம். இதில் நாலு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போட்டுக்கலாம். இது பெரிய சைஸு தக்காளி ஒரு நாலு. பச்சை கலர் கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருக்கு. கார குழம்பெல்லாம் வச்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே இதில் கொஞ்சம் சாம்பார் பொடி அதையும் சேர்த்துக்கலாம். ஆமாம், இது பாருங்கள், சின்ன நெல்லிக்காய் சைஸு இந்த புளி, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த புளி எதுக்கு சேர்க்குறேன்னா, இது இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளி இவ்வளோ சைஸ் போட்டோம்னா சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால் இது இட்லி தோசைக்கும் நம்ம ஊற்றி சாப்பிட்லாம், சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அந்த காய் தக்காளி எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம
இதில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். விசில் வந்தால் வெளியெல்லாம் தெரிக்காத இருக்கும். அதனால தான் இந்த எண்ணெய் நம்ம இதில் சேர்க்கறது.
போட்டு மூடிக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
குக்கர் மூடி ஓப்பன் பண்ணலாம். பருப்பு தக்காளி எல்லாம் நல்லா இலஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கல்ச்சட்டியில் இதை கடைஞ்சிக்கலாங்க. தண்ணி வெடிகட்டு இதை மத்து வச்சு நம்ம உப்பு போட்டு கடைஞ்சிடலாம். பாருங்கள், மத்தில் கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது நல்லா கடைஞ்சிட்டோம். நம்ம வெடிகட்டி வச்ச தண்ணியும் ஊற்றிக்கணும் அதில். இப்போது ஒரு குட்டி தாளிப்பு ஒன்று போட்டுடலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கூட கறிவேப்பிலைங்க அதை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு நல்லா வந்துச்சு பாருங்கள். இப்போ அதில் ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா கலக்கி விட்டுன்னு ஒரு தட்டு எடுத்து வச்சு சாம்பார் மொண்டு அந்த தட்டில் முதல்ல ஊற்றிடணுங்க. நம்ம இட்லி எண்ணெய் தடவி சொல்கிறோம்ல, இது துணி போட்டு ஊற்றிக்கிறங்க. நல்லா இருக்குது இட்லி. இது நல்லா சுட சுட சாம்பார் இன்னொரு கரண்டி அது மேலே ஊற்றி புட்டு சாப்பிட்டு பாருங்க. அப்படியே வாயில் வச்சதும் தொண்டைக்குள்ளே போயிடுங்க. அவ்வளோ ருசியான ரேஷன் பருப்பில் சாம்பாருங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு நீக்கலான்ங்குதுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.